தியாகத்தின் அடிப்படையில் காந்தி கண்ட ஆட்சியை கொண்டு வருவதற்காக போராட அந்தமானை ஒரு சுற்றுலாத்துறையாக நீங்கள் பார்க்கிறீர்கள். எந்த மாணவனாவது அது ஒரு காந்தி சொன்ன கல்வி முறை இல்லை, காந்தி சொன்ன ஆட்சி முறை இல்லை. இந்த லட்சியங்களை மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஊட்டி ஒரு புதிய இந்தியாவை மகாத்மா காந்தியடிகள் நாடு விடுதலை அடைந்த பின்பு காங்கிரஸை கலைத்து விடுவது நல்லது, ஏனென்றால் அதனுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. நாடு விடுதலை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆரம்பித்த இயக்கம் நிறைவேறிவிட்டது, அதை கலைத்து விடலாம் என்ற கருத்தை சொன்னார். ஆனால் அந்த கருத்தை ஏற்கவில்லை. அது கட்சியாக மாறி இன்று கட்சி அரசியல் நடைபெறுகிறது. மகாத்மா காந்தியடிகள் கண்ட ஆட்சி முறை, ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறது. வெள்ளைக்காரனிடமிருந்து நமக்கு ஆட்சி வந்திருக்கிறது, ஆட்சி மாற்றம். ஆனால் ஆட்சி முறை மாற்றம் இன்னும் வரவில்லை. இதை நன்கு நாம் உணர வேண்டும். ஆட்சி முறை மாற்றம். மகாத்மா காந்தியடிகள் இந்த பிரதிநிதித்துவ டெமோக்ரஸி, ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் நேரடியாக பங்கு ஏற்பது என்ற ஜனநாயகம்தான் வேண்டும் என்று சொன்னார். அதனால்தான் பிரிட்டிஷ் ஆட்சி முறை, அந்த பார்லிமெண்ட் முறையை கூட காந்தியடிகள் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர் கேட்டதெல்லாம் நாட்டு மக்கள் நேரடியாக ஆட்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு ஊராட்சி மன்றமும் ஒரு தனிப்பட்ட குடியரசு போன்று வழங்க வேண்டும். பள்ளிகள் அவர்கள் நடத்த வேண்டும், மருத்துவமனைகள் அவர்கள் நடத்த வேண்டும். நிலத்தின் முழு அதிகாரமும் அந்த பஞ்சாயத்திடம், மக்களிடம் இருக்க வேண்டும். அந்த கிராமத்தில் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் அல்லது ஒரு ஏழைக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது அந்த பஞ்சாயத்து தான் செய்ய முடியும். அது மாதிரி சில நலத்திட்டங்கள், இவைகளை நிர்ணயிப்பது இன்று அரசு அதிகாரிகள், பஞ்சாயத்து அல்ல. எனவேதான் காந்தியடிகள் அரசின் எல்லா திட்டங்களும் கிராம பஞ்சாயத்தின் கையில் இருக்க வேண்டும் என்று கூறினார். பொருளாதார ரீதியாக கதரும் கிராம தொழிலும் தான் பொருளாதாரத்தின் அடிப்படையாக இருக்க முடியும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு 6 கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்த 6 கோடி தமிழர்களுடைய உடை தேவை, செருப்பு தேவை, தீப்பெட்டி தேவை. இவைகளை கைகளினால் உற்பத்தி செய்வதென்றால் எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும்? அதனால்தான் காந்தியடிகளுடைய பொருளாதாரம் ஆட்சி முறை இல்லை. அந்த நிலையை மாற்றுவதற்குத்தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, ஆட்சி முறை மாற்றம் ஏற்படவில்லை. அதனால் இன்றைய இளைஞர்கள் மாணவர்களுக்கு எந்த லட்சியமும் இல்லை. ஏதோ படிக்க வேண்டும், உயர்ந்த வேலைக்கு போக வேண்டும், நன்கு சம்பாதிக்க வேண்டும் என்ற லட்சியத்தை தவிர மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அந்த காலத்து மாணவர்களிடமிருந்த அந்த உணர்ச்சி இன்று இல்லாததற்கு காரணம் அந்த லட்சியம் இல்லை. இப்போ மதுவிலக்கு காந்தியடிகள் சொன்னார்கள், ஒரு மணி நேரம் நான் சர்வாதிகாரியாக இருந்தால் எல்லா கள்ளுக்கடைகளையும் மூடிவிடுவேன். இன்னைக்கு என்னாச்சு? காந்தி சொன்ன கல்வி முறை, அவர் சொன்னார் தாய்மொழியில் தான் கல்வி கற்க வேண்டும் என்று சொன்னார். காந்தி சொன்ன கல்வி முறை இல்லை, காந்தி சொன்ன ஆட்சி முறை இல்லை, காந்தி சொன்ன மதுவிலக்கு இல்லை. எனவே இவைகள் இந்த கொள்கைகளை திரட்டி இந்த லட்சியங்களை மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஊட்டி ஒரு புதிய இந்தியாவை, காந்தி கண்ட ஆட்சி முறை இந்தியாவை ஏற்படுத்துவதற்கு மாணவர்களுக்கு ஒரு லட்சியத்தை உண்டு பண்ணுவோமானால் நாம் மீண்டும் அந்த உணர்ச்சி மிக்க மாணவர்களையும் இளைஞர்களையும் உண்டு பண்ண முடியும். எனவேதான் சுதந்திரத்துக்கு முன்பு அந்த தியாகம் செய்த அந்த தியாகிகளுடைய வரலாறுகளை எல்லா கல்லூரிகளிலும் மாதம் ஒரு நாள் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு தியாகியினுடைய வரலாறை நீங்கள் எடுத்து சொல்வீர்களானால் அவர்கள் கல்லூரியை விட்டு போவதற்கு முன்பு 100 200 தியாகிகளுடைய வரலாறுகள் தெரிந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட சீடர்கள் வாழ்ந்த நாட்டில் நாம் தவறு செய்யக்கூடாது என்று எண்ணுவார்கள். எனவே தியாகிகளுடைய வரலாறுகள் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் அது பாடப்புத்தகத்தில் சொல்லி பயனில்லை, கல்லூரியில் பெரிய கூட்டம் போட்டு பயனில்லை. நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறேன். சில கல்லூரிகளில் சில தலைவர்களுடைய தியாகங்களை சொல்லிவிட்டு பிரின்ஸ்பால் அறையில் வந்து உட்கார்ந்த பொழுது சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் நம்புங்கள், பல மாணவர்கள் என் காலடியில் வந்து விழுந்தார்கள். நான் மகான் அல்ல, மகாத்மா அல்ல. அவர்கள் ஒரே கேள்வி கேட்டார்கள், இப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன சொல்ல முடியும்? நம் கையில் ஒரு திட்டம் இல்லை. எனவே மாணவர்களிடையே மறுபடியும் நாட்டுப்பற்றை உண்டு பண்ண வேண்டும். அது வெறும் வார்த்தைகளினால் வராது. அவர்கள் முன்னால், நமக்கு முன்னால் தியாகம் செய்தவர்களுடைய உருவத்தை எலும்பும் தோலுமாக அவர்கள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். வஉசி செக்கெடுத்ததை அவர்கள் கண் முன்னால் நிறுத்த வேண்டும். மகாத்மா காந்தியடிகளுடைய வரலாற்றை அவர்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். திருப்பூர் குமரன் தடியடிப்பட்டதை அவர்கள் கண் முன்னால் நிறுத்த வேண்டும். இப்படி தியாக வரலாறுகள் அவர்களுக்கு தெரிய வேண்டும். அந்தமான் தீவு, அந்தமானை ஒரு சுற்றுலாத்துறையாக நீங்கள் பார்க்கிறீர்கள். எந்த மாணவனாவது அது ஒரு தியாகத்தின் சிம்பம் என்று உணர்ந்து இந்த அரசு செய்திருக்கிறதா? அந்த அந்தமான் சிறைக்கு போனவர்களுக்கு தெரியும், அதன் வாசலில் ஒரு ஆலமரம் இருக்கிறது. தயவு செய்து கண்ணீர் விட்டு சொல்லுகிறேன், அந்த அந்தமான் சிறை ஒரு செல்லில் இருக்கவர் அடுத்த செல்லில் யார் இருக்கிறார்கள் என்று தெரியாது, அப்படி கட்டப்பட்டிருக்கிறது. 100 வருடங்களுக்கு முன் அந்தமான் சிறையில் மின்சாரம் கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, போனால் திரும்ப முடியாது. அப்படிப்பட்ட தியாகிகளை அங்கு கொண்டு அடைத்தார்கள். சிறையிலே அந்த கம்பிகளுக்கு முன் அடைக்கும் முன்னால் அந்த ஆலமரத்தடியிலே உட்கார வைத்து அவருடைய வரலாறுகளை பதிவேட்டில் பதிவார்கள். பேர் என்ன, ஊர் என்ன, எந்த ஊர், என்ன படித்த, என்ன வயது. அந்த ஆலமரத்தை பார்த்த பொழுது இங்குதானே அந்த தியாகி உட்கார்ந்திருப்பார், அவர் வரலாறுகளை சொல்லியிருப்பார். சொல்லிவிட்டு அந்த அந்தமான் சிறைக்குள் போனவர் அவர் வாழ்வு அத்துடன் முடிந்து விட்டதே என்று நமக்கு கண்ணீர் வரும். இத்தகைய தியாக வரலாறுகள் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தெரிந்தால் வெறும் இந்த கட்சி மின்மினுப்பில் போகாமல் தியாகத்தின் அடிப்படையில் காந்தி கண்ட ஆட்சியை கொண்டு வருவதற்காக போராட அவர்கள் தயாராக வருவார்கள். எனவே அந்த காலத்து ஆட்சி அரசியலில் உணர்ச்சி இருந்தது, நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உணர்வு இருந்தது. இந்த கால அரசியலில் கட்சி அரசியல், யார் கட்சி ஆட்சியை பிடிப்பது என்பது ஒன்று மட்டும் இருக்கிறது. அந்த லட்சியத்தை மீண்டும் கொண்டு வர அந்த நாட்டுப்பற்றை வெறும் பேச்சுகளினால் முடியாது. ஆனால் அவர்களை அந்த தியாக வரலாறுகளை சொல்ல வேண்டும். இத்தகைய முறைகளினால் நாம் மீண்டும் அந்த பழைய அரசியலை கொண்டு வரலாம். பழைய அரசியல் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு கிராமங்களிடம் அதிகாரங்களை ஒப்படைத்து அந்த ஆட்சி முறை மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று நான் நம்புகிறேன். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.